அறிவார்ந்த மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், யாரை நம்பி இந்த பணியை செய்கிறோம்? உங்களை நம்பிதான். நம்பி நின்ன மக்களை கைவிட்டு விட்டார்கள் என்ற வரலாற்று பதிவு வராமல், நம்பி நின்ற மக்களை நம்பிக்கை துரோகம் செய்யாமல் தங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தார்கள் என்ற வரலாற்று பதிவை 234 தொகுதியில் தேர்தல் நடக்கும் போது உலகம் இவ்வளவு உற்று கவனிக்கவில்லை. இந்த ஈரோட்டு இடைத்தேர்தலிலே கட்சிகள் மோதவில்லை. அறிவார்ந்த சொந்தங்களே, கருத்து அரை நூற்றாண்டுக்கு மேலாக இந்த நிலத்தில் நிறுவப்பட்டு ஒரு தீய அரசியலை கட்டமைச்சிருக்கிற திராவிட கோட்பாடு, அதை தகர்த்து தமிழ், தமிழர், தமிழ் இன மக்கள், தமிழர் நிலத்தில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள், உழைக்கும் பாட்டாளி மக்கள், அன்றாடம் காட்சிகளுக்கும் அதிகார வலிமை, தானி ஓட்டுபவன், மிதிவண்டி ஓட்டுபவன், கூலியாக வேலை செய்கிறவன், ஏழை எளிய மகனும் உயர்கல்வி படிக்க முடியும் என்கிற நிலையை உருவாக்குவது, ஏழ்மை வறுமை இல்லாது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்ற பெருங்கனவு கொண்ட தமிழ் தேசிய அரசியல் கருத்து ரெண்டுக்கும் மோதல். கட்சிகளுக்கான போட்டி இல்லை, கருத்தியலுக்கான போட்டி. உங்களை நம்பி நிற்கிற எங்களை கைவிட்டு விடாதீர்கள். என் உயிர் சொந்தங்களே, மதிப்புமிக்க உங்க வாக்கை மைக்கு சின்னத்தில் செலுத்தி என் உயிர் தங்கை சீதா லட்சுமியை வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி புரட்சி என்கிறோம், அது சொல்லாக இல்லாமல் நிகழ்ந்தது என்று காட்டுங்கள். ஒற்றை விரலால் ஒரு மகத்தான மாற்று அரசியலுக்கான புரட்சியை உங்களால் உருவாக்க முடியும். நாளை மறுநாள் நடக்க 5ஆம் தேதி நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் இவ்வளவு நேரம் இந்த ஒளி வாங்கியில் உங்களுக்காக பேசினோம். அதே சட்டசபையில் என் தங்கை உங்களுக்காக பேசுவதற்கு வாய்ப்பை இதே ஒளி வாங்கி மைக்கிலே செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.